இந்திய கலாச்சாரம் என்பது பக்தி, ரசனை, வாழ்வியம் மற்றும் கலாச்சாரம் ஆகியவற்றை உள்ளடக்கி. இதில் கோவில்கள் என்று வரும்போது அதற்கு தனி சிறப்பே உள்ளது. அயோத்தியில் ராமர் கோவில் திறக்கப்பட்டுள்ள போதிலும் தற்போது பூரி ஜெகநாதர் ஆலய பொக்கிஷம் வெளிக்கொண்டு வரப்பட்ட நிலையிலும் இந்தியாவில் உள்ள கோவில்களின் வருவாய் எவ்வளவு என்ற கேள்வி எழத் தொடங்கியுள்ளது. இந்த பதிவில் இந்தியாவில் அதிகம் வருவாய் மற்றும் சொத்து மதிப்பு அதிகம் கொண்ட கோவில்களை எவை, அவற்றின் மதிப்பு எவ்வளவு என்பதை பற்றி காண்போம். பக்தி, பரிகாரம், வேண்டுதல், ஆன்மீக சுற்றுலா, கட்டிடக்கலையை ரசிப்பது, வரலாற்று பயணம் என்று பல காரணங்களுக்காக கோவில்களுக்கு வருகை தரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசித்து விட வேண்டும் என்று சில ஆலயங்களும் உள்ளன. இதில் ஐந்தாவது இடத்தில் இருப்பது அம்ரிஸ்தர் தங்க கோவில், அதாவது இது கோல்டன் temple என்றும் அழைக்கப்படுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் அம்ரிஸ்தரில் இந்த பொற்கோவில் உலக பிரசித்தி பெற்ற ஆன்மீக தலங்களில் ஒன்றாகும். இது சீக்கிய மதத்தினர் வழிபடும் ஆன்மீக தலங்களில் முதன்மையானது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கோவில் நீங்கள் சென்றால் கோவில் முழுவதும் தங்கம் மற்றும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்டிருப்பதை காணலாம். இதனால் தான் இந்த கோவில் தங்க கோவில் அல்லது பொற்கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேர்த்தியான மற்றும் மிகவும் நுணுக்கமான அலங்காரங்கத்தினாலேயோ என்னமோ உலகம் முழுவதும் உள்ள சுற்றுலா பயணிகளை இது ஈர்த்துள்ளது. இதன் சொத்து மதிப்பு மட்டும் சுமார் நானூறு கிலோ தங்க மேற்கூரை மற்றும் ஆண்டு வருவாய் சுமார் ரூபாய் ஐநூறு கோடி என்கின்றன. நான்காவதாக நாம் பார்க்கவிருப்பது மும்பையில் உள்ள சித்தி விநாயகர் கோவில். பெரும்பாலும் அனைவரின் வீட்டிலும் பிள்ளையார் படம் இருப்பது வழக்கம். இதனாலேயோ என்னமோ பிள்ளையார் நம் வீட்டின் செல்ல பிள்ளையாகிவிட்டார். இதேபோல் மகாராஷ்டிராவிலும் மும்பை பகுதியில் இந்தியாவிலேயே மிகவும் பிரபலமான சித்தி விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் நாள்தோறும் ஏதாவது ஒரு பூஜை, சடங்கு, யாகம் என்று நடந்து கொண்டே இருக்கும். விளையாட்டு வீரர்கள், நடிகர், நடிகைகள் என்று இந்தியாவில் உள்ள பிரபலங்களின் மிகவும் விருப்பமான விநாயகர் கோவில் இது. நமது பணக்கார கோவில்களின் பட்டியலில் மூன்றாவது இடத்தை சீரடி சாய்பாபா கோவில் பிடித்துள்ளது. இந்த கோவிலின் வருவாய் மட்டும் ரூபாய் பதினைந்து கோடி என்கின்றன. இதன் சொத்து மதிப்பு ஏராளம் வரும். பணக்கார கோவிலாக பட்டியலிடப்பட்டிருந்தாலும் இந்த கோவில் உருவான கதையே இதற்கு மிகப்பெரிய முரணாக அமைந்துள்ளது. யாரும் பசியோடு இருக்கக்கூடாது, ஏழ்மை என்பதை அழிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த கோவில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சாய்பாபா தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே தன்னுடைய தேவைகளுக்காக யாசித்துதான் வாழ்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இன்று ஷீரடியில் அமைந்திருக்கும் சாய்பாபாவின் சன்னதியில் அவரது திருவுருவ சிலையை விலைமதிப்புள்ள நகைகளும் ஆபரணங்களும் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன. சீரடி சாய்பாபா கோவிலின் சொத்து மதிப்பு தொண்ணூத்தி நாலு கிலோ தங்க சிம்மாசனம் மற்றும் நன்கொடை ரூபாய் நானூறு கோடி வரும் என்கின்றனர். பணக்கார கோவில் என்றாலே அனைவருக்கும் சட்டென்று ஞாபகம் வருவது ஆந்திராவில் அமைந்துள்ள திருப்பதி. இந்த வீடியோ தொடங்குவதற்கு முன் அனைவரின் மனதிலும் திருப்பதி கோவில்தான் இதில் முதல் இடத்தை பிடிக்கும் என்று எண்ணி இருப்பீர்கள். ஆனால் இங்கு திருப்பதி இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. திருப்பதி சென்று வந்தால் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்பது லட்சக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. திருப்பதியை பொறுத்தவரை இருபத்தி நாலு நான்கு மணி நேரமும் கூட்டம் அலைமோதி கொண்டுதான் இருக்கும். அந்த அளவுக்கு ஆண்டு முழுவதுமே பக்தர்கள் திரளும் பிரசித்தி பெற்ற கோவிலாக உள்ளது. திருப்பதி வெங்கடேஸ்வரர் தன்னுடைய திருமணத்துக்கு செலவு செய்வதற்காக குபேரனிடமிருந்து கடன் வாங்கினார் என்றும் அதை கடனை தற்போதும் திருப்பி செலுத்த முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் தான் பக்தர்கள் கோடிக்கணக்கில் பணத்தையும் நகையையும் ஆபரணங்களையும் நன்கொடையாக தருகிறார்கள். இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதிலுமிருந்து இங்கு மக்கள் படையெடுத்து வருகிறார்கள். திருப்பதி ஏழுமலையான் கோவிலின் சொத்து மதிப்பு ரூபாய் மூணு லட்சம் கோடி இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. இருப்பினும் மாதம் மாதம் வரும் வட்டி, செலவு, வருவாய் ஆகியவற்றை பொறுத்து மாறுபடும். தற்போது நாம் முதலாவதாக காணவிருப்பது ரகசியங்களுக்கும் திகிலுக்கும் பஞ்சமில்லாத திருவனந்தபுரத்தில் உள்ள ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோவில்தான். கேரளாவில் இருக்கும் கோவில் தென்னிந்தியாவிலேயே கொஞ்சம் வித்தியாசமான கோவில். உலகம் முழுவதிலும் இருந்து பார்வையாளர்களையும் பக்தர்களையும் இருக்கும் இந்தியாவின் பணக்கார கோவில்களின் பட்டியலில் முதலிடத்தில் ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோவில் இருக்கிறது. திருவனந்தபுரம் சமஸ்தானத்திற்கு சொந்தமான கோவில் கூறப்பட்டு வந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்பு கோவிலில் மறைந்திருந்த புதையல் தெரிய வந்த போது உலகமே கோவிலை திரும்பி பார்த்தது. இதில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு நகைகளும் வைரங்களும் ஆபரணங்களும் விலை மதிப்பில்லா பொருட்கள் உள்ள சாக்கு மூட்டைகள் இருந்தன. இதையடுத்து இந்தியாவில் மிகவும் பணக்கார கோவிலாக திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவில் அறிவிக்கப்பட்டது. இதுவரைக்கும் வெளிவராத மறைந்திருந்த நகை மற்றும் ஆபரணங்களை கண்டுபிடித்தது மட்டுமல்லாமல் இன்னும் எவ்வளவு என்றும் விலை மதிக்க முடியாத அளவுக்கு பழங்கால நகைகளும் ரத்தின கற்களும் கோவில் அலங்காரத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இதையடுத்து சமீபத்தில் திறக்கப்பட்ட பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் ரகசிய அறை, இதிலும் கோடிக்கணக்கில் நகைகள் ஆபரணங்கள் இருந்தன. கேரளா மாநிலம் குருவாயூரில் உள்ள உன்னி கிருஷ்ணன் ஆலயம் மக்களால் குருவாயூரப்பன் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலின் மொத்த சொத்து மதிப்பு இரண்டாயிரத்து ஐநூறு கோடியாகும். தினமும் சுமார் நாற்பதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் பேர் வந்து செல்கின்றனர். சுமார் இருநூற்று முப்பது ஏக்கர் நிலங்கள் இந்த கோவிலுக்கு சொந்தமாக உள்ளது. இந்த பதிவில் நீங்கள் இந்தியாவில் உள்ள கோவில்களின் சொத்து விவரத்தை அறிந்திருப்பீர்கள். ஏதேனும் விடுபட்டு போயிருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். இது போன்ற செய்திகளை பெற நமது சேனலை பின்தொடரவும்.